ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பெண்களுக்கான ஒரு ஐடியா தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ எனக்கு குழந்தைங்க இருக்காங்க. நான் வீட்டு வேலை எல்லாமே செஞ்சுட்டு குழந்தைங்களையும் பார்த்துக்கிறேன். ஆனால் எங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறதும் கொஞ்சம் பத்துறதில்ல. ஏன்னா ஹஸ்பண்ட் மட்டும் தான் சம்பாதிக்கிறாங்க. வீட்டு செலவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. அது ஒரு ரீசன். அதனாலேயே வீட்டில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, நீ வீட்டில் வெட்டியாக தானே இருக்க, நீ ஏதாவது வேலை பண்ணலாம்ல, குழந்தைங்கள வச்சுட்டு யாரும் வேலை பார்க்கறது இல்லையா அப்படிங்கிற வார்த்தை கண்டிப்பாக வரும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நம்ம வேலை செஞ்சதோ டயர்டில் உட்காந்துருந்தோம்னா கூட ஏதாவது ஒரு துண்டோ அல்லது ஒரு சின்ன பொருளை கீழே கிடந்து இதை கூட என்னால் எடுத்து வைக்க முடியாதா, நீ வீட்டில் வெட்டியாக தானே இருக்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அந்த வெட்டியாக இருக்க வெட்டியாக இருக்க அப்படிங்கிற வார்த்தை நம்ம மனசை ரொம்பவுமே ஹர்ட் பண்ணக்கூடியதாக ஒரு விஷயமா இருக்கும். பல பெண்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கக்கூடிய விஷயமாவுமே அந்த வார்த்தை இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் வீட்டு வேலையும் பார்த்துட்டு குழந்தைங்களையும் பார்த்துட்டு என்னால் ஏர்ன் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் தான் tailoring. நம்மளால் இப்போ tailoring சொன்னோடனே எனக்கு tailoring என்னென்னு தெரியாது, நான் எப்படி அதை கற்றுக்க முடியும்? உடனே நான் போய் கிளாஸ் போய் கற்றுக்கிட்டாலும் எனக்கு வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, நான் அவங்கள வச்சுட்டு எப்படி கற்றுக்க முடியும் அப்படிங்கிற கண்டிப்பாக நீங்கள் சொல்லுவீங்க. அது மட்டும் இல்லாமல் அதை மிஷின் வாங்கணும்னா எப்படியோ 12,000 ரூபாய் வேணும், அதுக்கும் என்கிட்ட பணம் கிடையாது, நான் வீட்டில் கேட்டாலும் தருவாங்களா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் தான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? முதல்ல நீங்கள் கிளாஸ்க்கு போய் பாருங்கள். கிளாஸ் வந்து 1000 ருபீஸ் எங்கள் சைடில் தராங்க, உங்கள் ஊர் சைடு வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி நீங்கள் விசாரித்து பாருங்கள். நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், நான் 2 மாதம் மட்டும் கிளாஸ் போகிறேன், அதுக்கு மட்டும். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் செய்யும்போது நம்ம கொஞ்சம் கற்றுக்கணும் இல்லையா, நம்ம அதுக்கு அவங்க சப்போர்ட் கண்டிப்பாக நமக்கு தேவையானதாக தான் இருக்கும். ஒரு 2 மாதத்துக்கு மட்டும் நீங்கள் கஷ்டப்பட்டு அவங்கக்கிட்ட கேட்டு முதல்ல நீங்கள் ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி பழகிக்கோங்க. நார்மலாவது ஸ்டிச் பண்ணி பழக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் உங்ககிட்ட மிஷின் வாங்குறதுக்கு பணம் இருக்கணும். ஆனால் இப்போ பணம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்கள் வெளியில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கடை வச்சுருப்பாங்க, அங்கே மிஷின் அவங்களே போட்டிருப்பாங்க. நாம் வந்து அவங்கக்கிட்ட வேலைக்கு போகிற மாதிரி தான். நம்ம ஒரு சுடிதார் 2 சுடிதார் தைச்சோம்னா அவங்க நமக்குன்னு சொல்லி இவ்வளோ அமௌண்ட் பே பண்ணிடுவாங்க. அந்த சுடிதாருக்கான அமௌண்ட் வந்து அவங்க அதிகமாக வச்சு விற்றுப்பாங்க. அதாவது தைச்சு அவங்க தைக்க கொடுக்குறாங்களே அவங்கக்கிட்ட வாங்கிப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு கடைக்கு போய் நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் அந்த அமௌண்ட்டை வாங்கி கொஞ்சமாக சேர்த்து வச்சு நீங்கள் மிஷின் வாங்கி அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டிலேருந்தே தைக்க ஆரம்பிச்சுக்கலாம். இது கண்டிப்பாக ஒரு 6 மாதம் ஆகும். ஆனால் நீங்கள் இது கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லைஃப் லாங் செட்டில் ஆகிடும். இதை நீங்கள் பார்த்துக்கணும். குழந்தைங்க இருக்காங்க, நான் எப்படி போய் கற்றுக்க முடியும்னா ஒரு சில இடங்களில் வந்து ஒரு 2 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்கள வச்சுக்கிட்டே சொல்லி கொடுக்குறாங்க. நீங்கள் அங்கே போய் பார்க்கலாம். முதல்ல நீங்கள் வீட்டுக்குள்ளே 4 செவத்துக்குள்ளே இருக்கும்போது உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை தாண்டி நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுறாங்க, அதை விட பெரிய பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிய வரும். அதனால் நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகவே வேணாம். நீங்கள் வெளியில் வந்து பாருங்கள், ஏர்ன் பண்ணணும்னு சொல்லி உங்கள் மனசுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வந்துருச்சுன்னா 1000 வழிகள் கிடைக்கும், நல்ல வழிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இது நீங்கள் tailoring ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நான் வந்து இப்போ ஒரு காலேஜ் முடிச்சிருக்கேன், ஒரு டிகிரி முடிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து படிக்கலாம். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் இப்போ வருது இல்லையா, நீங்கள் அதுக்கு கூட படிக்கலாம். உடனே சொல்லுங்க, டிஎன்பிஎஸ்சிலாம் லட்சக்கணக்கான பேர் அப்ளை பண்ணுறாங்க, நாம படித்தா நமக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு. நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் வந்து நான் ஃபஸ்ட் டைம் படித்தேன், 6 மாதத்தில் நான் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்டர்வியூஸ்லாம் நீங்கள் நிறைய பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. நீங்கள் வேணால் தேடி பாருங்கள்.
நம்மளோட எண்ணம் அப்படிங்கிறது வந்து இதில் பாஸ் ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களை தடுக்க யாராலையும் முடியாது. ஆரம்பத்தில் நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் வரும், நிறைய கஷ்டப்படணும். ஆனால் கஷ்டத்துக்கு பின்னாடி நிச்சயமாக ஒரு பலன் கிடைக்கும். நீங்கள் அதை ட்ரை பண்ணலாம். இல்லை எனக்கு டிஎன்பிஎஸ்சிலாம் செட் ஆகாதுன்னா நீங்கள் படிச்சிருக்க டிகிரி முடிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் வந்து சொல்லிக் கொடுக்கலாம், டியூஷன் மாதிரி கிளாஸ் எடுக்கலாம். அது ஏன்னா இப்போல்லாம் நிறைய பேருக்கு டியூஷன் அப்படிங்கிறது வந்து இல்லை. ஒரு சப்ஜெக்ட்டுக்கு இல்லைன்னா ஒரு மந்த்துக்குன்னு சொல்லி 500 ரூபா 600 ரூபா அப்படியெல்லாம் வாங்குறாங்க. நீங்கள் அதை ட்ரை பண்ணலாம், டியூஷனும் எடுக்கலாம். இல்லை எனக்கு நான் ட்ராயிங் சின்ன வயசில் நல்லா ட்ராயிங் பண்ணுவேன், எனக்கு இப்போயும் அந்த ட்ராயிங்லாம் எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் நல்லா பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் ட்ராயிங் கிளாஸ் பண்ணலாம். ஒரு போர்டில் வந்து ட்ராயிங் கிளாஸ் சொல்லித்தரோன்னு சொல்லி நீங்கள் வந்து போடுங்க, கண்டிப்பாக வருவாங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்ச நாளைக்கு வரமாட்டாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் இவங்களுக்கு என்ன வரைய போகுது, இவங்க போய் கிளாஸ் எடுக்கிறாங்களா, கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கவங்க யாரும் சேர்த்த மாட்டாங்க. வெளியிலேருந்து வந்து கண்டிப்பாக சேர்த்துவாங்க. நீங்கள் வெளியில் பேசுகிறத வந்து நீங்கள் காதை கொடுத்து கேட்காதீங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களால் நிச்சயமாக முன்னுக்கு வரவே முடியாது. நீங்கள் சுற்றி யாரையுமே பார்க்காதீங்க, உங்களுக்குள்ளே நீங்கள் மட்டும்தான் அந்த உலகத்தில் இருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் நல்ல விஷயங்கள் நல்லா செய்யுங்க. நீங்கள் நிச்சயமாக சக்ஸஸ் ஆகிடுவீங்க. ட்ராயிங் கிளாஸ் எடுக்கலாம். இப்போ நீங்கள் குழந்தைங்க வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு குழந்தைங்கள பார்த்துக்க ஆள் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்கள் இந்த கம்பெனி சைடெல்லாம் போனீங்கன்னா ஒரு ஈவினிங் டைமு ஒரு 11 மணி போல் அந்த டைமுக்கெல்லாம் வந்து டீ டைம் விடுவாங்க இல்லையா, அப்போது நீங்கள் டீ போட்டு கொண்டு போய் கொடுக்கலாம். அந்த இது பஜ்ஜி போண்டா அந்த மாதிரியும் போட்டு கொடுக்கலாம். அதை விட பெஸ்ட்டானது நீங்கள் இப்போ இந்த உலகத்தில் சாப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாயிடுச்சு. நிறைய பேர் வந்து ஃபேமிலி ஒரு சைடு இருக்கும், ஹஸ்பண்ட் மட்டும் வந்து வேலைக்கு போவாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் நம்ம சாப்பாடுங்கிறது கண்டிப்பாக தேவையான ஒன்று தானே. அங்கே வந்து நம்ம ஒரு தள்ளு வண்டி மாதிரி ஒரு இடத்துக்கிட்ட ஒரு ரோட் பக்கமாக போட்டுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து இந்த சாப்பாடு ஒரு நேரத்துக்கு மட்டும் ஃபஸ்ட்டு செய்யுங்க. ஒன்று காலையில் இல்லை நைட்டு மட்டும் போடுங்க. அது எந்த அளவுக்கு ஓடுதுன்னு பாருங்கள். அதனால் நீங்கள் அதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஆட்களை நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா கூட வேலைக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அவங்கள வச்சுக்கிட்டே நீங்கள் வேலை செய்யலாம். இது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாகவும் இருக்கும். ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக தான் இருக்கும், போக போக நல்லா பிக்கப் ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.